டிட்டோஜாக் போராட்டத்தில் ஈடுபடவுள்ள நிலையில் பள்ளிகள் வழக்கம் போல் செயல்பட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டிட்டோஜாக் போராட்டத்தில் ஈடுபடவுள்ள நிலையில் பள்ளிகள் வழக்கம் போன்று செயல்பட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராதிகா இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ராதிகா, விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க. டிட்டோஜாக் போராட்டத்தில் ஈடுபடவுள்ள நிலையில் பள்ளிகள் வழக்கம் போன்று செயல்பட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு எந்த ஆசிரியரையும் போராட்டக் குழு வற்புறுத்தக்கூடாது என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் கற்பித்தல் பணியில் எவ்வித தொய்வும் இன்றி வகுப்புகள் நடைபெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்டோஜாக் போராட்டம் குறித்து அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. டிட்டோஜாக் போராட்டத்தில் ஈடுபடவுள்ள நிலையில் பள்ளிகள் வழக்கம் போன்று செயல்பட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு எந்த ஒரு ஆசிரியரையும் போராட்டக் குழு வற்புறுத்தக்கூடாது என்று அரசு தெரிவித்துள்ளது. இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மீண்டும் இணைகிறார் செய்தியாளர் ராதிகா, அவரிடம் கேட்கலாம். ராதிகா, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதிதா. தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவான டிட்டோஜாக் இன்று அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. அதன்படி காலை 10 மணி அளவில் இந்த போராட்டமானது தொடங்குகிறது. இந்த குழுவானது 31 அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி பள்ளி கல்வித்துறை மற்றும் அதை சார்ந்த அதிகாரிகளிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. ஆனால் இதற்கு எந்த வகையிலும் அரசு செவிசாய்க்கவில்லை என்பதை அவர்கள் கூறும் குற்றச்சாட்டாக இருக்கிறது. கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு இந்த டிட்டோஜாக் அமைப்பு வலியுறுத்திய 31 கோரிக்கைகளுள் 11 கோரிக்கைகளுக்கு ஒப்புதல் வழங்கி அரசு ஒரு ஆணையை வெளியிட்டிருந்தது. இதில் பல்வேறு கோரிக்கைகள் ஒப்புதல் வழங்காமல் இருப்பதை கண்டித்தும் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையிலும் இன்று மாநிலம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் டிட்டோஜாக் அமைப்பை சார்ந்த ஆசிரியர்கள் போராட்டத்தை நடத்துவதாக அறிவித்திருந்தார்கள். இந்நிலையில் தலைமைச் செயலக மனிதவள மேம்பாட்டுத்துறை மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியிருக்கிறது. இதில் இன்று மாவட்ட கல்வி அலுவலர்களின் ஆளுகைக்கு உட்பட்ட பள்ளிகளில் கற்றல் கற்பித்தலில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது என்றும், டிட்டோஜாக் நடத்தக்கூடிய போராட்டத்தில் பங்கு பெறுவதற்காக ஆசிரியர்கள் இல்லாமல் போகும் நிலையிலும் பள்ளி இயங்காமல் இருக்கக்கூடாது என்கிற எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறது. மேலும் மாணவர்களின் கற்றல் கற்பித்தல் பணியில் எந்தவித தோய்வும் இருக்கக்கூடாது என்றும் வழக்கம் போல வகுப்புகள் நடைபெற வேண்டும் என்றும் இந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் டிட்டோஜாக் அமைப்பு நடத்தும் இந்த போராட்டத்திற்கு எந்த ஒரு ஆசிரியர்களும் கட்டாயப்படுத்தி அல்லது வற்புறுத்தல் செய்து பங்கு பெற வைக்கக்கூடாது என்றும், மீறினால் வற்புறுத்தி ஆசிரியர்களை பங்கு பெற செய்தால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை தொனியில் இந்த சுற்றறிக்கையானது இருக்கிறது. மேலும் டிட்டோஜாக் அமைப்பினர் இன்று அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்திய பிறகு அவர் அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் வருகின்ற 29, 30 மற்றும் 1ஆம் தேதி தலைமை செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தை நடத்துவதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். இதற்கும் அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் இந்த பேரமைப்பு மீண்டும் கூடி அடுத்த கட்டமாக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவதாகவும் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. நிவேதா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ராதிகா.